அடுத்ததாக நபி அவர்கள் சொன்னார்கள், வனிசாஉன் காசியாத்துன் ஆரியாத். சில பெண்மணிகள் ஆடை அணிந்தும் நிர்வாணமாக இருப்பார்கள். வெளியில ஆடையுடைய தோற்றத்தில் இருப்பார்கள். ஆனால் ஆடையுடைய நோக்கம் அவர்களுடைய மர்மஸ்தானம் மறையோணும், அவர்களுடைய அங்க அவயவங்கள் மறையோணும், அவர்களுடைய உடலுடைய நிறங்கள் மறையோணும், தோலுடைய நிறம் மறையோணும். ஆனால் அந்த நோக்கம் நிறைவேறாது. நிசாஉன் காசியாத்துன் ஆரியாத், ஆடை அணிந்தும் நிர்வாணமாக இருப்பார்கள். மாயிலாத்துன் முமீலாத்துன், ஆண்களின் பக்கம் அவர்களும் சாய்வார்கள். ஆண்களை தன் பக்கம் சாய வைப்பதற்கு விதவிதமான வாசனை திரவியங்களை அணிந்து கொண்டு, உயர்ந்த அந்த ஹை ஹீல் ஷூ என்று சொல்லக்கூடிய உயர்ந்த பாதரட்சைகளை அணிந்து கொண்டு நடக்கும் பொழுதே ஒரு வகையான சத்தம், அவர்கள் நம்மை கடந்து போகும் பொழுதே ஒரு வகையான வாசம். நபி அவர்கள் சொன்னார்கள், மாயிலாத்துன் முமீலாத்துன், ஆண்களின் பக்கம் சாய்வார்கள், ஆண்களை தன் பக்கம் சாய வைப்பார்கள். ருஊசுஹுன்ன கஅஸ்னிமத்தில் புக்தில் மாயிலா, அவர்களுடைய தலைமுடியை பற்றி கூட நபி அவர்கள் சொல்லாமல் விடல்ல. அவர்களுடைய கொண்ட முடி இருக்குது, அது கஅஸ்னிமத்தில் புக்தில் மாயிலா, வேகமாக அடிக்கக்கூடிய காத்துல ஒரு ஒட்டகம் ஓடிக்கொண்டிருக்குது. அந்த ஒட்டகத்துடைய முதுகில் இருக்கிற திமில் அந்த காற்றில் அங்கும் இங்கும் ஆடி அசைவதை போன்று இவர்களுடைய தலைமுடி, தலையில போட்டிருக்கிற கொண்டை இருக்குது, அது அங்கும் இங்கும் ஆடி அசைந்து கொண்டிருக்கும். இந்த பெண்மணிகள் லா யத்குல்னல் ஜன்னா, சுவர்க்கத்தில் நுழைவது ஒரு பக்கம் இருக்க, வலா யஜித்ன ரீஹஹா, அதனுடைய வாடையை கூட நுகர மாட்டார்கள் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். ஆனால் எந்த பயமும் இல்லாமல் நம்முடைய சில சகோதரிகள் நடமாடிக் கொண்டிருக்கலாம், நடமாடிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு காலத்தில் நாம் நம்முடைய முகத்தை சுளிக்கக்கூடிய, நாம் பார்த்து அருவருக்கக்கூடிய நிலையில இருந்த மாதிரியான ஆடைகள், அதாவது இஸ்லாம் இல்லாத, தீன் இல்லாதவர்கள்ட்ட இருந்த ஆடைகள் இன்றைக்கு தீன்தாரிகள் என்று கூறக்கூடிய குடும்பங்களில் உள்ள பெண்கள்கிட்ட கூட இருக்குது. ஆடை அணிந்திருக்கிறார்கள், ஆனால் நிர்வாணிகள் என்றால் இறுக்கமான ஆடைகளை அல்லது குட்டையான ஆடைகளை அல்லது கட்டையான ஆடைகளை அல்லது மெல்லிய ஆடைகள், அதாவது நிர்வாணத்துடைய மறுபொருள் என்ன? இறுக்கம். இன்றைக்கு அநேகமாக நாங்க பார்க்கலாம், இந்த லெகின் என்று சொல்லக்கூடியது சர்வசாதாரணமாக மாறிவிட்டது. கடும் குளிருக்கு உள்ளாடைக்கு தாராளம் இறுக்கமானதைகள் உடுக்கலாம். ஆனால் ஆண்களுக்கு வெளியில தெரியக்கூடிய அளவுல அந்த ஆடைகளை அணிந்து கொண்டு இரு சக்கர வண்டிகளிலே அவர்கள் பின்னால் அமர்ந்து கொண்டு செல்வதை பார்க்கும் பொழுது ரொம்ப சங்கடமாக இருக்குது. நபி அவர்கள் சொன்னார்கள், ஆடை அணிந்தும் நிர்வாணம், இறுக்கமான ஆடைகள் அல்லது மெல்லிய ஆடைகள், அவர்களுடைய உள்ளாடைகளுடைய நிறங்கள் கூட வெளியில தெரியும். சில வேளை அரைக்குறையான ஆடைகள் அவர்களுடைய கழுத்து பகுதி, அவர்களுடைய நெஞ்சு பகுதி, அவர்களுடைய இடுப்பு பகுதி, இன்னும் உடம்புனுடைய பல பாகங்கள் தெரியக்கூடிய அளவுல ஆடை அணிகிறார்கள்.
ரொம்ப கவலைக்குரிய விடயம் என்னவென்றால், இந்த ஈஸ்டர் சண்டே அட்டாக்குக்கு பின்னால எங்களுக்கு பல வகையான அழுத்தங்கள் வந்துச்சு. இஸ்லாமிய முறைப்படி ஆடை அணியக்கூடிய பெண்களுக்கு, இஸ்லாமிய முறைப்படி ஆடை அணியக்கூடிய ஆண்களுக்கு, ஏன் நாம் நமக்கு முன்னால் வாழ்ந்த எல்லா நபிமார்களும் வைத்திருக்கக்கூடிய இந்த தாடி மிகப்பெரிய ஒரு சுன்னா, அதற்கு எதிராக நாம் அணியக்கூடிய இஸ்லாமியர்களுடைய சின்னமாக இருக்கக்கூடிய தொப்பிக்கு எதிராக பலவிதமான எதிர்ப்புகள் வந்ததனுக்கு பின்னால் இப்பொழுது நாங்கள் பார்க்கலாம், பல பெண்மணிகள் இஸ்லாமிய ஆடைகளை விட்டு விட்டார்கள்.